மக்களை, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ஹைவேஸில் போயிட்டுருக்கோம். அதாவது நைட் டைமில் கொஞ்சம் ட்ராவல் பண்ணலாம், அது ஒரு vlog போடலாம். இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி ஒரு இது செஞ்சுருக்க மாட்டாங்க. செஞ்சிருந்தாலையும் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு இது வந்திருக்காது. அது மாதிரி நம்ம போகலாம் அப்படின்னு தான் ஒரு ட்ராவல் சின்னதாக ஒரு இது பண்ணோம். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட நம்ம ஹைவேஸில் போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட இது பார்த்தீங்கன்னா அந்த எந்த வயசு ஹைவேஸ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், சேலம் டு பெங்களூர் ஹைவேஸ். இது வந்து கிட்டத்தட்ட பாருங்கள், வண்டி எப்படி போயிட்டுருக்கு பாருங்கள். பாருங்கள், அந்த பக்கம் அந்த தலைவர் வந்து அந்த பக்கம் சிக்னல் போட்டார். அதாவது ரைட் சைடில் அந்த பக்கம் ஏறி போகிறாரு. இப்போ நம்ம வந்து இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் போயிட்டுருக்கோம். அதாவது ஓரம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டூ வீலருக்கு போகிறான பாதை. கிட்டத்தட்ட வண்டி பார்த்திங்கன்னா எண்பது தொண்ணூறில் போயிட்டுருக்கு வேகத்தில். அந்த வேகத்தில் நம்ம போயிட்டுருக்கோம் கிட்டத்தட்ட. ஏன்னா நைட் டைம் ஆச்சு, அதனால் கொஞ்சம் நம்ம ஸ்பீடாக போகணும். எதுக்குக்காக நம்ம அந்த அங்கே போயிட்டுருக்கோம் அப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான இடத்த நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அதாவது அங்கே பேய்கள் நிறைஞ்ச ஒரு காடு இருக்குது, அமானுஷம் நிறைஞ்ச ஒரு காடு இருக்குது. அதாவது அந்த காற்று பதியில் வந்து வண்டி வந்து அதிகமாக போக்குவரத்தே கிடையாது. அந்த மாதிரி நம்ம இடத்த நம்ம போகிறோம் நைட் டைமில். பகல் டைம் வேணால் வண்டி நிறையா போயிட்டுருக்கலாம். ஆனால் நைட் டைமில் வந்து அவ்வளோயும் வண்டி போகாது. அந்த ட்ராவல் பண்ணலாம், அப்படி அந்த ஒரு வியூ போடலாம், சொல்கிறது சாரி, ஒரு vlog போடலாம். அப்படி பட்சத்தில் தான் நம்ம நைட் டைமில் ஒரு கிளம்பிட்டுருக்கோம். பார்த்தோன்னா தெரியும், இன்னும் அந்த இடம் வரல. மெயினான அந்த டேஞ்சர் ஜோன் அமைய சொல்கிறது அந்த வர இடம் வரல. கிட்டத்தட்ட இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக போயிட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் லாரிக்கார் முன்னாடி பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து இண்டிகேட்டர் போட்டார், போட்டு ஆஃப் பண்ணிக்கிறாரு. பார்த்தா நம்மளுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இன்னும் ரோடு நல்லா சொல்கிறது பைபாஸ் வந்து எந்த டேமேஜும் ரோடு இல்லை, அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. வண்டி ஓட்டுறதுக்கு கொஞ்சம் சுமூத்தாக நல்லா இருந்தது. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறில் வண்டி போயிட்டுருக்கு, மூவ் ஆகி போய் நம்ம போயிட்டுருக்கோம். அது பார்த்திங்கன்னா அந்த காடை பற்றி பேசி ஆகணும். ஏன்னா அந்த காட்டு பகுதியில் வந்து இவ்வளோ நேரத்துக்கு ஒரு கரெக்டாக மணி பன்னெண்டு ஒரு மணி இருக்குன்னு நினைக்கிறோம். அந்த அன்டைமில் வந்து அதில் போக்குவரத்து இருக்கா, அந்த மாதிரி போக்குவரத்து இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்து போனோம். இங்கே பாருங்கள், ஒரு லவர்ஸ் பாருங்கள், இந்த டைமில் பாருங்கள் ஹெல்மெட்டு போட்டுன்னு எவ்வளோ ஒரு பாதுகாப்பாக சேஃப்டியாக அவங்க போயிட்டுருக்காங்கன்ட்டு. அந்த காட்டு பகுதியிலனா அவ்வளோ ஒரு போக்குவரத்து எதுவுமே கிடையாது. ஏன்னா வண்டி கூட அந்த அளவுக்கு கிடையாது. ஏன்னா அந்த அவ்வளோ ஒரு டேஞ்சரான ஒரு ஜோன்னு சொல்லலாம் அந்த ரோடு வந்து. ஏன்னா அந்த மக்கள் வந்து பயணிக்கிறாங்க. ஆனால் நைட்லேயும் பயணிக்கிறாங்க. சில பேர் வந்து நம்ம வண்டினா சில அந்த வண்டி காணலாம். எப்படின்னா எங்கேயாவது ஒரு வண்டி தான் நம்ம எதிர்பார்க்க முடியும். ரொம்ப அந்த மாதிரி வண்டிலாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அந்த ரோடு நம்ம போய் தான் நம்ம நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பக்கம் வந்துட்டு நினைக்கிறேன். நம்ம கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வண்டி சரியான ஸ்பீடு போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், ஏன்னா நைட் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த காருக்காரங்களாகட்டும் அந்த லாரிக்காரங்களாகட்டும் எப்போ இருந்தாலும் நம்ம இந்த பக்கம் ரைட் சைடில் ஆகட்டும் நம்ம போயிட்டு இருக்கோம்னா ஏறி வந்துடுவாங்க. நம்ம ஆனால் கேர்ஃபுல்லாக அந்த வண்டி நம்ம ஓட்டி மூ ட்ராவல் பண்ணி ஆகணும். இங்கே பாருங்கள், ஏன்னா இதில் வந்து என்ன ரிஸ்க் ஆச்சுன்னா வண்டியும் நம்ம வண்டியும் ஓட்டணும், கேமராவும் பிடிச்சிட்டு ஓட்டினா கொஞ்சம் அது ரிஸ்க்கு. ஆனால் இது மாதிரி நீங்கள் யாரும் ட்ரை பண்ண வேண்டாம். இங்கே பாருங்கள், பார்த்தா நம்மளுக்கு தெரியும் எந்த எவ்வளோ வண்டி நைட் டைமில் போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடில் பாருங்கள், ஒரு நம்பரை பார்த்துங்க. சின்னதாக சொல்கிறது ஒரு ஹெல்மெட்டு போட்டு ஜாலியாக ஒரு ட்ராவல் சும்மா ஸ்லோவாக போயிட்டுருக்கிறாரு. ஏன்னா இந்த மாதிரி தான் நம்ம வண்டி ஓட்டணும். நம்ம ஆனால் இவ்வளோ ஸ்பீடு போயிட்டுருக்கூடாது. ஏன் இவ்வளோ ஸ்பீடு போகிறோன்னா அங்கே நம்ம அந்த டேஞ்சர் ஜோன் நம்ம அந்த ரோடை நம்ம கடந்தாகணும். ஏன்னா ரொம்ப அன்டைம் ஆச்சுன்னா அங்கே கடக்க முடியாது. ஏன்னா அங்கே பேய்கள் ரொம்ப நிறைந்த ஒரு அமானுஷம் அங்கே அப்படிங்கிற சேட்டைகள் நிறைய நடக்குது அப்படிங்கிறது கூறப்பட்டதுனால தான் நம்ம இவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கோம். இல்லைனா இவ்வளோ ஸ்பீடு நம்ம போக மாட்டோம். ஏன்னா இந்த வீடியோ நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் எல்லாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க, வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அந்த கருத்து அப்போ தான் உங்களுக்கு புரியும். அது இல்லாமல் இந்த ரோடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நல்லமல்லியிலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு நல்லமல்லிலேருந்து ஒரு ரெண்டு மூணு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பாகல்பட்டின்னு, அதாவது முத்தம்பட்டி ஹைவேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் பிரியும். அந்த பார்த்தீங்கன்னா அது போகிற வழியில் ஒரு கோயில் இருக்கும், ஃபேமஸான ஒரு கோயில், அது ஒரு ஆஞ்சநேயர் கோயில்னு சொல்லலாம். அந்த கோயில் அந்த வழிபாதை தான் பேசிகிட்டு இருக்கேன். அந்த வழிபாதையில் தான் மிகப்பெரிய ஒரு டேஞ்சர் ஜோனான ரோடு சொல்லலாம். ஏன்னா அது வந்து ரெண்டுக்கு பக்கம் சொல்கிறது, அந்த காட்டுக்கு பக்கத்துலேயும் இந்த ரெண்டு காட்டுக்கு பக்கத்துலேயும் சென்டரில் ஒரு ரோடு இருந்தாலும் அந்த ரோடு நல்லா அருமையாக போட்டிருக்காங்க. அதெல்லாம் நிறையா அந்த பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ நம்ம பக்கம் போயிட்டு நிற்கிறேன், இங்கே பாருங்கள். இந்த அது இல்லாமல் இந்த ரோடு இப்போ வண்டி ஓட்டுறதுக்கு எதிர வளர ரைட் வெளிச்சம் வந்து கண்ணுக்கு அடிக்குது, சுருயின்னு கண்ணுக்கு அடிக்கிறதுனால கொஞ்சம் ட்ராவல் பண்ண முடிறதில்ல. இங்கே பாருங்கள், ஏன்னா ஹெல்மெட்டு நம்ம போட்டு நம்மளுக்கு கண்ணுக்கு அடிக்குது ஃபா அந்த அளவுக்கு. ஏன்னா அவங்க பாருங்கள், அந்த பிரைட்னஸ் வந்து கண்ணுக்கு அடிக்கிறதுனால நம்ம முன்னாடி போகிற வண்டி நம்மளுக்கு கரெக்டாக தெரியுதில்ல, பார்த்தா தெரியும். அதுதான் நம்ம நல்லம்பள்ளி போகிற ரோடு, அதாவது ஒரு ரோடு பார்த்தா நம்மளுக்கு தெரியும். நீங்கள் பார்த்து லெஃப்ட் சைடில் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், ஒரு வண்டியில் பாருங்கள், புல்லட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு பேர் கிட்டத்தட்ட பாருங்கள் என்ன ஸ்பீடாக போயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஸ்பீடு மூணு பேர் உட்காந்து ரொம்ப இதெல்லாம் ட்ராவல் ரொம்ப ஸ்பீடெலாம் போகக்கூடாது. இருந்தாலும் சேஃப்டி நமக்கு முக்கியம். நம்ம அந்த நண்பர் பாருங்கள் இண்டிகேட்டர் போட்டார் ரைட் சைடில். கிட்டத்தட்ட நாமளும் அந்த பக்கம் போட்டோம், நம்ம கிளம்பிட்டே இருக்கிறோம் பாருங்கள். கிட்டத்தட்ட நம்ம அதே மாதிரி நல்லம்பள்ளி நம்ம தாண்டி போயிட்டுருக்கோம். அதாவது பார்த்தீங்களா பக்கம், அதாவது நல்லம்பள்ளி தாண்டி போயிட்டுருக்கோம். நம்ம அந்த ரோடு பக்கம் நம்ம ஒன்றரை நினைக்கிறோம், என்ட்ரி ஆக போகிறோம். கிட்டத்தட்ட என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கிலோமீட்டர் தான் நம்ம டிஸ்டன்ஸில் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு. கிட்டத்தட்ட நம்ம வண்டி நம்ம கொஞ்சம் அடித்து ஓட்டி போயிட்டே இருக்கிறோம். ஏன்னா அந்த நம்ம ரோடு கிராஸ் பண்ணி ஆகணும் அந்த டைமிங்குள்ளே, இல்லைன்னா நமக்கு பெரிய ஒரு ஆபத்தே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு டேஞ்சர் ஜோனான ஒரு ரோடு அது. அதுக்காக தான் நம்ம இவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கோம். ஏன்னா இவ்வளோ ஸ்பீடில் நம்ம போக மாட்டோம் நம்ம. ஏன்னா ஸ்பீடு நம்ம கண்டிப்பாக இது கிடையாது, சொல்கிறது சேஃப்டி கிடையாது. அதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இதுதான் சொல்கிறது. இங்கே பாருங்கள், கரெக்டாக அந்த பக்கம் வந்துட்டு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு நைட் டைம்லங்கிறதுனால ஏன் சரியாக இந்த பக்கம் என்ன ஊர் என்ன இதுன்னு நம்மளுக்கு சரியாக இது பண்ண முடியாது. ஏன்னா நம்ம இந்த டைமில் தான் அந்த ரோடை வந்து கிராஸ் பண்ணுறது ஒரு சவாலாக இருந்தது. அதுக்காக தான் நம்ம ஒரு நைட் டைமில் ஒரு ட்ராவல் பண்ணலாம், அந்த ரோடு நம்ம எப்படி இருக்குது, உண்மையாலுமே அது ஒரு டேஞ்சர் ஜோனான ஒரு ரோடா அப்படிங்கிறத நம்ம பார்க்க தான் நம்ம நைட் டைமில் நம்ம ஒரு ட்ராவல் பண்ணோம். ஏன்னா ஏன்னா நைட் டைம்லங்கிறது பெரும்பாலும் வந்து நம்ம இந்த பக்கமும் சரி, ரைட் சைட்லேயும் சரி, லெஃப்ட் சைட்லேயும் சரி, என்ன இருக்குது, எங்கெங்கே மக்கள் இருக்காங்க, என்ன ஊர் நமக்கு தெரியாது. இருந்தாலும் நைட் டைமில் ஒரு vlog போடலாம், ஒரு சின்னதாக ஒரு vlog போடலாம், மக்களிடையே சொல்கிறது என்ன ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கிது, என்ன ஒரு எதிர்பார்ப்பு கிடைக்கிது அப்படின்ட்டு தான் ஒரு vlog எடுத்து போட்டேன், எடுத்திருக்கேன், அந்த வீடியோவாக எடுத்திருக்கேன். பார்க்கலாம் மக்கள் மத்தியில் எப்படி வரவேற்பு கிடைக்கிது, இல்லை சும்மா ஊற்றிக்கிச்சா அப்படிங்கிறது அவங்க நீங்கள் பண்ணுற ஒரு டிஸ்கஸ் முடிவில் தான் இருக்குது. நீங்கள் போடுற லைக்கு, நீங்கள் பார்க்குற வியூஸ்லாம் இருக்குது. பாருங்கள், கிட்டத்தட்ட நம்ம டேஞ்சர் ஜோன் ரோடு வந்துட்டோம். ஏன்னா அந்த மேடு பாருங்கள், அந்த மேடு தான். அந்த மேடு இறங்கி பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் அந்த ரோடு நம்ம உள்ளே போக போகிறோம், கட்டாயி உள்ளே போக போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கண்டெய்னர் லாரி பாருங்கள், எப்படி பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடில் போயிட்டுருக்கு. அது இல்லாமல் இந்த மேட்டில் கொஞ்சம் ஏறத்துக்கும் கொஞ்சம் அணத்திட்டு போயிட்டுருக்கு வண்டி. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம நோட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கிறாரு பாருங்கள். ஏன்னா இந்த நம்ம என்றைக்குமே வந்து இந்த லாரி இந்த நம்ம லெஃப்ட் சைடில் போகும்போது என்றைக்கும் லாரி பக்கத்தில் ஒட்டி போகக்கூடாது. எப்போ வேணாலும் அவனுங்க ஏறி லெஃப்ட் சைடில் கொஞ்சம் ஏறி வந்துடுவாங்க. அப்போ நம்ம என்னடா லாரிக்காரன் ஏறி வரானா அப்படின்ட்டு நம்ம கொஞ்சம் இந்த பக்கம் நம்ம வந்தோம்னா அந்த பக்கம் தடுசூழ மோதிக்கிற வந்துடுவோம். பாருங்கள், டேஞ்சர் ஜோன் ரோடு, நம்ம அந்த ரோட்டுக்குள்ளே நுழைய போகிறோம். அதாவது லெஃப்ட் சைடில் கட்டாய போகிறோம். போர்டெலாம் போட்டிருப்போம், கண்டிப்பாக தெரியும் நமக்கு. பாருங்கள், அவ்வளோதான், அந்த ரோடு தாங்க. கரெக்டாக வந்துட்டோங்க. அந்த ரோட்டுக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறாங்க பாருங்கள். அந்த ஒரு போர்டு போட்டிருக்காங்க இல்லைங்களா, ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஆஞ்சநேயர் படம் போட்டு அந்த ரோடு போ போர்டு போட்டிருப்பாங்க. போகிற வழியில இங்கே மட்டும் தான் கடை பார்க்க முடியும் நம்ம லைவில். இங்கே ஒரே ஒரு கடை மட்டும் தான் பார்க்க முடியும். ரெண்டு ஸ்பீடு பிரேக்கர் ஏறி இறங்கிட்டோம் கிட்டத்தட்ட. ஏன்னா அங்கே ஒரு ஏன்னா கடை இருக்குது, அங்கே மக்கள் போய் வர்றதுனால வண்டி ஸ்பீடாக வர்றதுனால கொஞ்சம் ஸ்பீடு வேகத்தில் வச்சுருக்காங்க, ஸ்பீடு பிரேக்கர் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே மட்டும், அதாவது இந்த இடைப்பட்ட தூரத்தில் மட்டும்தான் நம்ம வண்டியை கொஞ்சம் இந்த வெளிச்சத்தை நம்ம எதிர்பார்க்க முடியும். ஆனால் கொஞ்சம் நெருங்க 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 பார்த்தீங்கன்னா எனக்கே கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா இவ்வளோ இப்படி ஒரு ரோடா நைட் டைமில், அதாவது இந்த ஃபாரஸ்ட்டுக்கு இடையில இந்த காட்டுக்கு இடையில அப்படி எனக்கே ஒரு திக்குமுக்காகி போச்சு. இந்த நம்ம தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டோமா அப்படிங்கிற ஒரு சவால்கள் நம்ம விட்டுட்டு நம்ம அதை மாட்டிக்கிட்டோமா அப்படிங்கிறது எனக்கு எனக்குள்ளேயே ஒரு கேள்விக்குறி. நானே பயத்தை கையில் பிடிச்சிட்டு நானும் போயிட்டுருந்தேன். எப்படியோ ஒன்று நம்ம ஒரு ஊருக்கு என்ட்ரி ஆகிடணும், நம்ம ஊருக்குள்ளே போயிடணும் அப்படிங்கிறது ஒரு பயத்தோடு அந்த ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். அதெல்லாம் பாருங்கள், ரோடு ஓரளவுக்கெல்லாம் நல்லா இருந்தது. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடைப்பட்ட தூரம்னா இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பெட்ரோல் பங்க் ஒரு எதை சொல்கிறது ஒரு கம்பெனி இருக்கும், ஆயில் மில் கூட ஒரு கம்பெனி இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், ரைட்டு வெளிச்சம் கண்ணுக்கு அவ்வளோ பவர் கொடுக்குது. அது இல்லாமல் முன்னாடி வர இந்த மாதிரி வெளிச்சம் அடிக்கிறதுனால முன்னாடி வர வண்டி நமக்கு எதுவுமே தெரியுதில்லை. இருந்தாலும் கொஞ்சம் சேஃப்டி தான் முக்கியம். கண்டிப்பாக கொஞ்சம் ஸ்லோ போய் ஆகணும். அந்த இடத்துல நான் ஸ்லோ பண்ணி தான் போய் ஆகணும். ஏன்னா ஸ்பீடாக போனால் எதிர் வலிக்கிற வெளிச்சத்தால் நம்ம எங்கேயாவது மெய் மருந்து எங்கேயாவது நம்ம விட்டுருவோம். அதனால் பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இடைப்பட்ட அந்த தூரத்தில் மட்டும் தான் நம்ம அந்த இவ்வளோ வண்டியை நம்ம பார்த்தோம். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு வண்டிக்கும் நம்ம எதிர்பார்க்க முடியல. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வண்டி தான் மூவ் ஆகிட்டுருக்கு. அங்கே மூவ் ஆகிறதுக்கு காரணம், அங்கே முன்னாடி வந்து இந்துஸ்தான் பெட்ரோலியம் அப்படிங்கிற ஒரு கம்பெனி ஒன்று இருக்குது. அங்கே ஆயில் மில் குடோன்னு சொல்லுவாங்க. ஆயில் மில் குடோன்னு சொன்னாவே இங்கே எல்லாத்துக்குமே தெரியும். அங்கே வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு ஃபுல்லாகவே இங்கேருந்து தான் இந்துஸ்தான் பெட்ரோலியம் எல்லாமே சப்ளை ஆகுது. இல்லை டோட்டல் தமிழ்நாட்டுக்கு ஃபுல்லுமே எந்த எல்லா மாவட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே தான் இந்த பெரிய ஒரு ஆயில் மில் குடோன்னா இங்கே மட்டும்தான். அதாவது இது இது பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமஸ்ன்னு சொல்லலாம். எங்கள் ஏரியாவில் இது ஃபேமஸ்ன்னு சொல்லலாம். இது மட்டும் தான் எங்கள் ஏரியாவில் ஃபேமஸ்ஸு. பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஒரு பஸ், ஒரு டூரிஸ்ட் பஸ் வந்து லெஃப்ட் சைடில் கட்டாயி உள்ள போயிட்டுருக்கு. இதாங்க நான் சொன்ன அந்த இந்துஸ்தான் பெட்ரோலியம் கம்பெனி பார்த்திங்கன்னா இதுதான் ஆயில் மில் குடோன்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ராட்சச டேங்க் மாதிரி கிட்டத்தட்ட இருபது டேங்க் பக்கம் இருக்குது. இதுக்குள்ளவே ரயில்லாம் வந்து போகும். மெயின் கேட்டு பார்த்திங்கன்னா தூண் மாதிரி நிச்சிருக்கும் பாருங்க. நல்லா பார்க்குறதுக்கு வேலைலாம் இருக்குது. அதெல்லாம் பாருங்கள், ஒரு வண்டி பாருங்கள் உள்ளே போயிட்டுருக்கு. அதாவது பெட்ரோலியம் ஏற்றுறதுக்காக வண்டி லோடு பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கு. அவ்வளோதாங்க. நம்ம வந்து இப்போ டேஞ்சர் ஜோன் ரோடு நம்ம நெருங்கிட்டோம். இந்த அதாவது நம்ம அங்கே என்ட்ரன்ஸ் நுழைஞ்சதுலேருந்து ஸ்டார்டிங் கொஞ்சம் தொலைவு இங்கே இது வரைக்கும் தான் நம்ம வெளிச்சத்தை பார்க்க முடியும். அதே மாதிரி கொஞ்சம் வண்டிகளை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா நமக்கே வந்து ஒரு பயமாக இருக்குது. அதாவது இந்த இருட்டான பாதையில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி முகப்பு வெளிச்சத்தை வச்சு நாம் வண்டி ஓட்டுறது பெரிய ரிஸ்க்கு. அது இல்லாமல் இங்கே இந்த டேஞ்சர் ஜோனில், அதாவது இந்த காட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த லைட்டு வெளிச்சம் வேறு லெவலில் இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காட்டு பகுதியில் நுழைய நுழைய எனக்கே கொஞ்சம் பயமாக இருந்தது. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஏதோ ஒரு வண்டி தான் நம்ம எதிர்பார்க்க முடியும். அடிக்கடிக்கு நம்ம அந்த மாதிரி நம்ம ஹைவேஸில் எதிர்பார்த்த மாதிரி வண்டி எதிர்பார்க்க முடியாது. இங்கே இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அடிக்கு பத்து அடிக்கு நம்ம தான் ஒரு வண்டி எதிர்பார்க்க முடியும். ஆனால் உயிரை கையில் பிடிச்சிட்டு போனோங்க. ஏன்னா இந்த டேஞ்சர் இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா சொல்கிறது ரோடு பார்த்தீங்கன்னா வளைவு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கொண்ட ஊசி வளைவு, ஒரு இறக்கம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படி சொல்கிறது ஒரு கல் செங்குத்தை வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு டவுனு. அப்படியே பார்த்தீங்கன்னா பாருங்கள், கொண்ட ஊசி வளைவு பார்த்துக்கோங்க, அப்பதான் தெரியும் உங்களுக்கு ஒரு யூட்டன் வளைவு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே பாலம் மேலே போயிட்டுருக்கும். அது நம்ம நைட்டில் சரியாக கேமரா தூக்கி அமைச்சதுனால அது சரியாக தெரியாது. அதாங்க பாருங்கள், மேலே ஒரு இது மாதிரி போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அது ரயில்வே சொல்கிறது ரொம்ப அந்த லோடெல்லாம் போகக்கூடாதுங்கிறதுக்காக அது மாதிரி இப்போ ரயில்வேக்காரன் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த நம்ம நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்பீடு பிரேக்கர் இருக்குது. இங்கன்னா இங்கே ஒரு சின்ன ஒரு வீடு இருக்குங்க. அதாவது இங்கே ஒரு நாலஞ்சு வீடு, அதாவது சின்ன கிராமம் மாதிரி. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வளைவு ஒன்று இருக்கும், அதாவது யூ ஷேப்பில் ஒரு வளைவு. அந்த வளைவு தான் நம்ம டர்னாகி நம்ம கட்டாகி உள்ளே போக போகிறோம். ஏன்னா அங்கே ஒரு சின்ன ஒரு ஊர், அவ்வளோதாங்க. இதுதான் நம்ம ஊர். அதாவது நம்ம லாஸ்ட்டாக வந்து எதிர்பார்க்குறது இந்த ஊர் மட்டும்தான் கடைசியாக நம்ம பார்க்குறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா கண்ணில் எந்த ஒரு ஊருமே எதிர்பார்க்க முடியாது, எந்த வீடுமே எதிர்பார்க்க முடியாது, மக்கள் நடமாட்டமேங்கிறத எதிர்பார்க்க முடியாதுங்க. பாருங்கள், நெருங்க நெருங்க ரொம்ப டேஞ்சருங்க. அவ்வளோ ஒரு பயத்தோடு நான் போயிட்டு ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். அதாவது ரெண்டு காடுங்க, காட்டுக்கு நடுவில் இவ்வளோ ஒரு பயணம் பண்ணுறது ரொம்ப சாத்தியக்கூறுங்கிறது உங்களுக்கு பெரும்பாலும் இருக்குமா இல்லையான்னு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக நான் எனக்கு ஒரு பெரிய சாத்தியக்கூறு தான். என்னால் சத்தியமாக எதுவும் முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் ஒரு இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும், எந்த வண்டியுமே நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு பாருங்கள், ரோடு பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குது பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் இங்கே ஒரு சம்பவம் நடந்ததுங்க. இந்த இடத்துல நான் வண்டி இவ்வளோ இவ்வளோ ஸ்லோவாக ஓட்டிகிட்டு போயும் அங்கே திடீர்னு என்னை மீறி ஒரு கண்ட்ரோல் மீறி என்னையே மீறி நான் வண்டி கீழே என்னையே சொல்கிறது ஒரு சைடில் இறங்க போயிடுச்சு வண்டி. அந்த அளவுக்கு ஒரு சடனாக எப்படியோ ஒன்று பிரேக்குக்குன்னு பிடிச்சிங்க. அப்புறம் ஏதோ ஒரு அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி மேலே ஏதோ ஒன்று ரோடுக்கு கொண்டு ஏற்றிட்டுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, நானும் போய் குழியில் தான் போய் இறங்கியிருப்பேன்.
இந்த விஷயம் தாங்க பாருங்கள், வண்டி இறங்கிச்சு பாருங்கள். அந்த வண்டி இறங்குனால தாங்க அந்த பிரச்சனை தான். அங்கே ஒரு சம்பவம் ஏதோ நடந்துச்சு. அதனால் என்னையே அறியாமல் வண்டி ஒரு கீழே கண்ட்ரோல் பண்ணி எப்படியோ ஒன்று வண்டியை நிப்பாட்டிட்டேன். அப்புறம் கொண்டு போயிட்டேன் வண்டி ஒரு அளவுக்கு தப்பிச்சிட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நான் கடவுளுக்கு பெரிய ஒரு நன்றி சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுங்களா, கிட்டத்தட்ட பார்த்துருப்பீங்க, ஒரு நாலஞ்சு கிலோ ஒரு ரெண்டு மீட்ரு பத்து மீட்டர் நம்ம இடையில வந்திருப்போம். அதுக்கு மீ பார்த்தீங்கன்னா இப்போயே ஒரே ஒரு வண்டி தான் நம்ம மீட் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி நம்ம இன்னும் போயிட்டு இருக்குங்க. அதாவது இன்னும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இன்னும் எக்கச்சக்கமான ஒரு டேஞ்சர் ஜோன்லாம் இது இருக்குது. இங்கே பாருங்கள், ரோடு ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை, ரோடெல்லாம் நல்லா இருக்குது. இப்போ தான் சமீபத்தில் ரோடு போட்டிருப்பாங்க போல், அதனால் ரோடெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் எங்கே போகிற வழியில தான் நம்மளுக்கு பிரச்சனையே. ஏன்னா எந்த அன்டைமில் எதுவுமே கிடையாது, எந்த போக்குவரத்துமே கிடையாது. ஆனால் அந்த டைமில் வந்து நம்ம ட்ராவல் பண்ணுறோம். தனியாக ட்ராவல் பண்ணும் போதுங்கிறது பெரிய எனக்கெல்லாம் பயமே, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, இங்கே என்ன திருடங்கன்னு வந்துடுவாங்களோ இல்லை என்ன ஆயிருமோ அப்படின்னு நான் பயந்துகிட்டே இருந்தேன். ஆனால் அப்போ தான் தெரிஞ்சதுங்க, கண்டிப்பாக இதை ஒரு முயற்சி நம்ம பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு விடக்கூடாது, என்ன தான் நடந்தாலும் நடக்கட்டுமே அப்படின்ட்டு. பாருங்க, இப்போ தான் ஒரு வண்டியை பார்க்குறோம். கிட்டத்தட்ட ஒரு இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வண்டியை பார்த்துருப்போம், இப்போ தான் நம்ம ஒரு வண்டியை பார்த்துருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா இதோட நம்ம ரெண்டு ரெண்டு வண்டி பார்த்துருக்கோம். இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஸ்பீடு பிரேக்கரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டர்னு பார்த்தீங்கன்னா வரும் பார்த்துக்கலாம். எல்லோரும் ஒரு டேஞ்சர் ஜோன் தானே சொல்லலாம். அதாவது ஒரு ஒரு பின்னோக்கு ஏர் பின்னோக்கு மாதிரி எப்படி வளைஞ்சிருக்கும் எப்படி பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு வழியும் சொல்லலாம் அதெல்லாம். ஏன்னா நைட்டில் ஏன்ப்பா நீங்கள் வீடியோ எடுத்துருக்கீங்க எதுவுமே தெரியலையே அப்படின்லாம். ஏன்னா இது சவாலேங்கிறது நைட்டில் தான். ஏன்னா பகலில், ஏன்னா அங்கே பகல் வந்து என்ன சொல்லுவீங்கன்னா நிறையா வண்டியெலாம் போயிட்டுருக்கோம், அதெல்லாம் பெருசாக சவால் கிடையாது. நைட்டில் வந்து இந்த காட்டில், அதாவது மலை பகுதியில் சென்டரில் சென் ரெண்டு காட்டுக்கு சென்டரில் ரோடு, அதில் இல்லாமல் மக்கள் நடமாட்டமே இல்லாமல் ஒரு நம்ம ட்ராவல் பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் கொ இது பெருசாக நம்ம என்ன இது பண்ண போகிறோன்னா, இங்கே வந்து ஆவிகள் நடமாட்டம், அதாவது பேய்கள், அதாவது அமானுஷ்யங்கள், சில நெகட்டிவான விஷயங்கள்லாம் நடக்குதுங்க நான் அன்டைமில் போனால் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த டைமில் போயிருக்கோம். அப்படி ஒரு விஷயம் நடக்குதா அப்படின்னு பார்த்தா எனக்கு ஒரு விஷயம் நடந்தது அன்றைக்கி, அப்பயே நடந்தது. அதாவது இந்த ரோட்டில் பாதி வழி வரும்போது என் வண்டி கொஞ்சம் ஸ்லிப் ஆகி பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இறங்கிடுச்சு. இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணி பிரேக்கு பிடிச்சி எப்படியோ ஒன்று வண்டியை மேலே கொண்டு வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வண்டியில் ஏன் இவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்குன்னா கண்டிப்பாக நம்ம இந்த காட்டை விட்டு நம்ம கடந்தாகணும். ஏன்னா எனக்கு பயம் வந்துருச்சு, எனக்கு எப்படியோ ஒன்று போ போய் ஆகணும்டா, அந்த காட்டை விட்டு தாண்டி ஆகணும் அப்படின்ட்டு. அதனால தான் இவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கேன். இவ்வளோ ஸ்பீடாக போகிறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த அளவுக்கு அங்கே ரோடு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருந்தது. ஏன்னா அப்படி நல்லா இருக்க மாட்டேங்காண்டி தான் இவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருந்தேன். எங்கேயாவது குழி ஏதாவது ஸ்பீடு பிரேக்கர் இருந்தால் எங்கேயாவது முட்டி மோதிருக்க வேண்டி தான். இங்கே பாருங்கள், பாதி அளவுக்கு ஓரளவுக்கு சிமெண்ட் ரோடெலாம் போட்டிருந்தாங்க. அதாவது சிமெண்ட் ரோடு எதுக்காக போட்டிருந்தாங்கன்னா, அந்த பக்கத்தில் வந்து பள்ளம் சைடு, அதாவது மழை பெஞ்சா வந்து தண்ணி அந்த இடத்துல கொஞ்சம் தேங்கி நிச்சிருந்துச்சின்னா போக போக்குவரத்து அதிகமாக இருந்தால் தார் ரோடெலாம் பேந்துக்கும். அது இல்லாமல் வந்து இது காங்கிரீட்டு சாலை வந்துங்கிறது ரொம்ப பேராது. இங்கே பாருங்கள், ஒரு ஏரோ மார்க் போட்டிருக்காங்க இல்லை, யூ ஷேப்பில் வந்து ஒரு டர்னுங்க. இது பெரிய ஒரு டர்னு சொல்லலாம் இது. ஏன்னா முன்னாடி வர வண்டி நமக்கு தெரியாது, அந்த அளவுக்கு இங்கே ஒரு டர்னு. ஏன்னா நைட் டைமில் பார்த்துருப்பீங்க, ஒரே ஒரு வண்டி தான் நம்ம பார்த்தோம், அதாவது ரெண்டு வண்டி தான் பார்த்தோம். அந்த ரெண்டு வண்டிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த வண்டியுமே ஒன்றும் கண்ணில் தென்படல. ஆனால் அந்த அளவுக்கு நம்ம சரியான டேஞ்சருங்க, பயங்கர டேஞ்சர்னு சொல்லலாம். பாருங்கள், இப்போ தான் சொல்லி வாய முடியல. அதை பொருளை பாருங்கள், ஒரு வண்டி ஒரு வெளிச்சம் தெரியுதுங்க. இப்போ தாங்க உசுரே வந்துங்குது சாமி.
நானும் நினச்சிட்டே இருந்தேன், எப்போ ஏதோ ஒரு வண்டிக்குன்னு வராதா, எப்படி கொஞ்சம் பயம் இருக்காது அப்படின்னு பார்த்தா அது ஆட்டோங்க. இந்த ஆட்டோ இப்போ தான் மூணு சக்கர ஆட்டோ போயிருக்கு. அவங்களுக்கு ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஏதோ நாலு பேர் அஞ்சு பேர் போவாங்க, பேசிகிட்டே போவாங்க. ஆனால் தனிமையில் ஒருத்த ஒரே ஆளாக போகிறது இந்த காட்டுக்குள்ளே ரொம்ப டேஞ்சரு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வளைவு, இது சரி சரியான வளைவுன்னே சொல்லலாம். அதாவது ஒரு யூ ஷேப்பில் எஸ் ஷேப்பில் இருக்கும் அந்த வளைவு. அந்த இந்த வளைவு வளைஞ்ச உடனே அடுத்து இன்னொரு டர்ன் ஒன்று வரும். நான் பயங்கர ரிஸ்க்குங்க. அதாவது நைட்டில் வந்து ஒரு கேமராவை பிடிச்சிட்டு, அதுவும் இந்த பேய் காட்டில் வந்து இவ்வளோ போகிறது வந்து ரொம்ப சாத்தியக்கூறுங்க. அதாவது ஒரு ஒரு ஆளாக போகிறது, ஏன்னா ரொம்ப இங்கெல்லாம் வந்து நிறையா விஷயம் நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக நான் வந்து எனக்கெல்லாம் ஒன்றும் அப்படி நடக்காது அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அது அப்புறம் தான் தெரிஞ்சது, என்னடா இது போகும்போதே சகுனம் அப்படி இருக்குது அப்படின்ட்டு, கீழே விழுறப்ப எப்படி இருக்குன்ட்டு. அப்புறம் தாங்க எனக்கு என் சொல்கிறது, என் மனசு என்கிட்ட இல்லை, மனசு என்கிட்ட இல்லைன்னு சொல்ல முடியாது, என் உயிரே என்கிட்ட இல்லைங்க. என் உயிரே எங்கேயோ போயிடுச்சு. கண்டிப்பாக கடவுளை தான் மனசுக்குள்ளே எல்லா கடவுளும் அப்போ வந்து வந்து போனார். இந்த காட்டு பகுதியை விட்டு கடந்து நான் ஊரில் போய் என்ட்ரி ஆகிற வரைக்கும் எல்லா கடவுளும் வந்து போனார் அப்படி சொல்லலாம். இங்கே பாருங்கள், நம்ம கிட்டத்தட்ட ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, நல்லா ரோடு போட்டிருக்கிறாங்க. இருந்தாலையும் இந்த நம்ம வழி தான் போயிட்டுருக்கோம். நம்ம இங்கே இடையில பார்த்திங்கன்னா ஒரு கோயில் வரும். அது ஒரு சரியான ஒரு ஃபேமஸான கோயில்னே சொல்லலாம். அந்த கோயிலை பற்றி பேசினா ஏற்கனவே பேசிகிட்டே போகலாம். ஏன்னா அமாவாசையாகட்டும், சனிக்கிழமையாகட்டும், அப்புறம் நிறையா வேண்டுதல் வச்சுருந்தா நிறைவேறுது. அது இல்லாமல் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பெங்களூர் வந்து சைட்லேருந்து இந்த கோயிலுக்கு வந்து நிறையா வரவேற்பு, எக்கச்சக்கமான கூட்டம். அதாவது இன்னும் இந்த சிவராத்திரி அப்போ, இன்னும் நிறையா அமாவாசை, அப்புறம் இன்னும் அதுக்கு சிறப்பான ஒரு ஆடி பதினெட்டு, அந்த மாதிரி விசேஷங்கள்லாம் சரியான விசேஷங்க, பயங்கரமாக நடக்குங்க. அந்த பாருங்க, என்ட்ரி ஆகிட்டோம் நம்ம. இப்போ தாங்க அந்த லைட்டு வெளிச்சத்தை நம்ம பார்க்குறோம், தெருவிளக்கு வெளிச்சத்தை நம்ம பார்க்குறோம். இங்கே பார்த்தா தெரியும், அந்த கோயில் பக்கம் நம்ம நெருங்கிட்டோம். இங்கே பாருங்க, ஒரு பெண்டு பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு, ஒரு இறக்கம். இது பார்த்தீங்கன்னா ஒரு கல்லை செங்குத்து வச்சா எப்படி இருக்கும் இறக்கம். ஸ்பீடு பிரேக்கெலாம் அப்படியே விட்டு ஏற்றிட்டுங்க, வீட்டுக்கு போனால் சரி அப்படின்ற மாதிரி. பார்த்தா அந்த கோயில் பக்கம் வந்துட்டு நினைக்கிறேன். அந்த கோயில் தான் அவங்க கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது ஆடி மாதமாகட்டும், ஆடி மாதத்துலேருந்து இதெல்லாம் ஃபேமஸான கோயில் சொல்லலாம். நிறைய விசேஷங்கள் சனிக்கிழமையாகட்டும் பாருங்கள். இப்போ தான் நம்ம அந்த கோயில் பக்கம் தான் ஒரு வண்டி எதிர்பார்க்குறோம். இங்கே பாருங்கள், அந்த கோயில் பார்த்தோன்னே தான் எங்கள் உசுரே வந்துச்சுங்க, அப்பா கடவுளே அப்படின்ற மாதிரி. இங்கே ஒரு ஸ்பீடு பிரேக்கர் இருக்கும் அந்த கோயில் பக்கத்தில். இங்கே நம்ம ஸ்பீடு அப்படியே விட்டு ஏற்றிட்டுங்க. பார்த்தா தெரியும், இதாங்க ஆஞ்சநேயர் கோயில், ஃபேமஸான கோயில் இது சொல்லலாம். பாருங்கள், கடவுள் தரிசனம் பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு தரிசனம், அதை ஒரு பாதுகாப்பு போட்டிருக்கிறாங்க பார்த்தீங்களா. பக்கத்துலேயே கடை, நிறையா கடை, எக்கச்சக்கமான கடை. இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆடி அமாவாசைக்கு அப்புறம் பதினெட்டு இதெல்லாம் சரியான கூட்டமாக இருக்கும். அப்படியே அவ்வளோ கூட்டமாக இருக்கும். இந்த கோயிலுக்கு ஏன் மக்கள் தேடி வராங்கன்னா, நினச்சதே நடக்குதுங்க. நீங்கள் என்ன வேண்டிக்கிறீங்களோ அடுத்த ஒன் மந்த்து டூ வீக்கில் நடந்துடுது. அதுக்காக மக்கள் எங்கிருந்தோ இல்லை, தமிழ்நாட்டில் சரி எங்கே இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வராங்க. அவ்வளோ ஒரு ஃபேமஸான கோயில் சொல்லலாம், அவ்வளோ ஒரு பக்தியான கோயில்னு சொல்லலாம் ஆஞ்சநேயர் கோயில். பார்த்தா அந்த ஆஞ்சநேயர் கோயில் தாண்டி தான் போயிட்டுருக்கோம். இப்போ இங்கே இந்த கோயிலுக்கு தாங்க இடைப்பட்ட தூரத்தை மட்டும் தான் விளக்கு, அதாவது ரைட் வெளிச்சம் மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே தனிமையில் போகிறத விட இங்கே நிறையா மக்கள் போயிட்டு ஒன்று ரெண்டு பேர் போயிட்டு வராங்க. ஆனால் அன்டைமில் சில பேர் இந்த மாதிரி வராங்க. அதெல்லாம் வரத்துக்காக என்ன பார்த்தீங்கன்னா தெரு விளக்கு வந்து சரியாக அங்கே எரியறதில்லை. அதாவது இந்த கோயிலிருந்து பாதி தூரம் ரயிலில் தெருவிளக்கு லைட்டு போட்டிருக்காங்க, ஆனால் சரியாக எரியதில்லை. ஆனால் ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு லைட்டு எரியுது, ஒரு ரெண்டு லைட்டு எரியதில்லை.
இதெல்லாம் என்ன பார்த்தோன்னா ஃபுல்லாக இருட்டு, என்ன இது நன்னா நடக்கும் ஏது நடக்குமே தெரியாது. ஏன்னா இந்த கோயிலை பற்றி சொல்லலாம், நிறைய விஷயங்கள்லாம் அமானுஷ்யம்லாம் நடந்திருக்குது. அதான் சொல்கிறது, அமானுஷ்ய விஷயம்லாம் நடந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு வண்டி போயிட்டுருக்கு பாருங்க. நம்ம கிட்டத்தட்ட பார்த்தோம்னா எங்கேயோ ஒரு வண்டி நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பக்கம் அந்த வண்டியெலாம் கிடையாது, நம்ம எங்கேயோ ஒரு வண்டியை பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், கண்டினியூவாக பாருங்கள். இப்போ தாங்க ஒன் பை கொஞ்ச நேரம் கொஞ்சம் பின்னாடி விட்டு ஒரு இன்னொரு வண்டியை நம்ம பார்க்குறோம். அந்த அளவுக்கு ஒரு கடந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஒரு இப்போ தாங்க ஒரு ஊர் ஒன்று வரப்போகுது. இந்த காட்டு பகுதியை விட்டு நம்ம கடந்து வந்துட்டோம் எப்படியோ ஒன்று. இப்போ தாங்க எங்கள் மனசை கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. சாமி அங்கே பாருங்க, அந்த ஊரை பார்க்கும்போது தான் ஆண்டா பயப்பட தேவைடா சோனாப்பானா, அவ்வளோதான்டா, இனிமேல் உன்னை யாரையும் பிடிக்க முடியாதா, ம் அவ்வளோதான்டா, ஓட்டுறா ஓட்டுறா அடித்து ஓட்டுறா, அவ்வளோதான்டா, ஊர் உள்ள என்ட்ரி ஆகிட்டோம்டா, ஓடுறா, அவ்வளோதான்டா, இனிமே உன்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, எதுக்கும் பயப்படாத, அவ்வளோதான். எனக்கு தைரியம் வந்துச்சுங்க, ஒன்றும் பயப்பட தேவையில்லைங்க. பாருங்க, ஊர் உள்ள என்ட்ரி ஆகிட்டோம், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அவ்வளோதாங்க. பாருங்கள், நம்ம ஊருக்குள்ளே போய் என்ட்ரி ஆகிட்டோம். இதுமேலே வந்து பயமே கிடையாது, தைரியமாக போகலாம் வண்டியை ஓட்டிகிட்டு. இங்கே பாருங்கள், போகிற வழியில் பாருங்கள், முகப்பு விளக்கு பார்த்தீங்கன்னா தெருவிளக்கு சரி எல்லாம் எரிஞ்சிட்ருக்கு. இப்போ தான் பாருங்கள், ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ட்ரி ஒரு வண்டி வந்து என்ட்ரி ஆகுது. நம்ம அவ்வளோதாங்க, இப்படி ரைட் சைடில் கட் ஆயிடலாம். ஏன்னா நம்ம ஊருக்கு போக வேண்டிய இந்த ரைட் சைடில் தான். ஏன்னா அது குறுக்கு வழி, நேர்லேயும் போகலாம். குறுக்கு வழி நம்ம குறுக்கு வழி வழியாக போனோம்னா ரெண்டு கிலோமீட்டர் மிச்சமாகும். இங்கே பாருங்கள், ஒரு இறக்கம் டவுன் பார்த்திங்கன்னா இந்த ரோடு எங்கே போகுது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ரயில்வே ஸ்டேஷனுக்கு போவோங்க. ஆமாங்க, அந்த ரோடு தான் போயிட்டுருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ரோடும் ஓரளவுக்கு நல்லா இருக்குது, பிரச்சனை இல்லை, வண்டிக்குன்னு ஓட்டலாம். ஏன்னா முதல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரோடு வந்து மண் ரோடாக இருந்தது, ரொம்ப டேமேஜாக இருந்தது. வண்டி டூ வீலர் ஓட்டி போகிறதே பெருசாக இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் இதெல்லாம் வந்ததுனால கொஞ்சம் மாறிடுச்சு, கொஞ்சம் தார் ரோடு போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம பாலத்தை கடந்து போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டர்ன் ஒன்று வரும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன். ஒரு டர்னு பாருங்கள், ஒரு யூ ஷேப்பில் ஒரு டர்ன் வரும், அப்படியே பெண்டு ஷேப்பில். அது பார்த்தீங்கன்னா அது ஒரு டேஞ்சரான ரோடு, அது ஒரு டர்னு சொல்லலாம். மற்றபடிக்கு ரோடெலாம் வந்து பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம அது வரைக்கும் போயிட்டுருக்கோம். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அங்கங்கே ஒரு வீடு இருக்கும் பார்த்தீங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அங்கங்கே வீடு இருக்கும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சாரி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரயில்வே ஸ்டேஷனுடைய தெருவிளக்கு லைட்லாம் எரியும் பாருங்கள், வருஷம் எரிஞ்சு எரிஞ்சிட்ருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லைட் வெளிச்சமே இருக்காது. அதாவது ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிறது தான் பேராக இருக்கும், அங்கங்கே இந்த மாதிரி லைட் வெளிச்சம் இருக்காது. இப்போ சமீபத்தில் ஒரு இது நடந்ததுனால அங்கே ரயில் இப்போ எல்லாம் போட்டு லைட் வெளிச்சம் கம்ம கம்ம லைட் எரியுது இப்போ. ஏன்னா அங்கே பாருங்க, பார்த்தா தெரியும் நமக்கு இந்த ரயில்வே ஸ்டேஷன் இது. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டே ஒரு வளைவு இருக்கும் பாருங்கள். இங்கே இங்கே வந்தோடனே ஒரு ஒரே ஒரு வளைவு, அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்போஸ் உடனே ஒரு வளைவு எஸ் ஷேப்பில். அங்கே பாருங்கள். இப்போ நம்ம நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடாக நான் பார்த்தோமா, வீடே கிடையாது. ஆனால் இப்போ பாருங்கள், இங்கே ஒரு வீடு இருக்குங்களா. இங்கே பாருங்க, ரோட்லேயே பார்த்தோம் பாருங்கள், முக்காடை போட்டு எப்படி ஃபோன் ஓட்டிட்டு இருக்கிறான் பாருங்கள். எவனா வண்டி வந்து அடிச்சா பாருங்கள், என்ன பண்ணுறது பாருங்கள். பாருங்கள், அங்கே ஒன்று பாருங்கள், மினி ஆட்டம் போகுது, கரிமணி ஆட்டம். இங்கே பாருங்கள், பார்த்தா தெரியும் மக்களே. மக்களே இங்கே பாருங்கள், எங்கே ஒரு வீடு இருக்குது.
அதிசயமாக பார்க்குறோம். நம்ம ஒரு வீடுங்கிறது அவ்வளோ தூரம் நம்ம ட்ராவல் பண்ணோம், ஒரு வீடு கூட நம்ம கண்ணுக்கு சிக்கல. இங்கே பாருங்க, நம்ம வீடு பார்க்குறோம் பாருங்க. இதாங்க நம்ம அந்த ஒரு டேஞ்சர் ஜோன் நம்ம நம்ம கடந்து வந்திருக்கோம். பார்த்தா தெரியும் நமக்கு. அவ்வளோதாங்க. இது ஒரு இறக்கம், பெரிய ஒரு இறக்கம்னு சொல்லலாம். அதாவது ஒகேனக்கல் இறக்கத்தை இறக்கத்தை எப்படி சொல்கிறதுங்க, டவுன் அப்படி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு இறக்கம் சொல்லலாம். அது அந்த இறக்கத்தில் நம்ம எப்படி சொல்கிறது, கிளச்சி மட்டும் பிடிச்சா போதும், வண்டி சல்லுன்னு போங்க. ரெண்டு ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவு நம்ம வண்டியை ஆனே பண்ண தேவையில்லைங்க, அதே போகும். பட் பெட்ரோல் மிச்சம் பண்ணலாம். ஒரு ஐம்பது மில்லி இருபது மில்லி மிச்சம் பண்ணலாம். அங்கே பாருங்கள், இந்த வீட்டு பாருங்கள், லைட் வெளிச்சம் பாருங்கள் எப்படி அடிக்குது பாருங்கள். இப்போ வேறு லெவலில் அடிக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு வீடுங்க பாருங்கள். நைட் டைமுங்கிறதுனால மக்கள் யாரும் வெளியெல்லாம் யாரும் இல்லை, பெரும்பாலும் எல்லாம் சாப்பிட்டு உறங்கிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க பாருங்கள். ஏதோ ஒரு வீட்டில் தான் தென்படுறாங்க, மற்றபடி பார்த்தீங்கன்னா யாரும் கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், அதான் இந்த இறக்கம் தாங்க சொன்னேன் நான், சரியான இறக்கங்க இது. அதாவது ஒகேனக்கல் இறக்க மாதிரி சொல்லலாம். அது அவ்வளோ ஒரு டேஞ்சரான இறக்கங்க அது. ஏன்னா பள்ளம் அப்படியே செங்குத்து இப்படி இருக்கும், அப்படி சாப்பு எப்படி சொல்கிறது, ஷேப்பாக அப்படி கீழே டவுனாக இருக்கும் பாருங்க. அந்த இடத்துல நம்ம இறங்கி போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வீடு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு ஏரியான்னு சொல்லலாம். ஆனால் இதுக்கு இந்த ஏரியா பேருக்கு தெரியாது. ஆனால் நைட் டைமில் நம்ம ட்ராவல் பண்ணுறதுனால தெரியாது. பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கங்கே நம்ம லைட் வெளிச்சம்லாம் பாருங்கள். எப்படி சொல்கிறது, இந்த மலை பகுதியெல்லாம் இந்த கொடைக்கானலில் இருக்கட்டும், இல்லை ஊட்டியாக இருக்கட்டும், லைட் வெளிச்சம் நம்ம தூரத்துலேருந்து பார்த்தா எப்படி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு அழகான காட்சி பதிவு இது. செம்மையாக இருக்குது. நம்ம இறக்கத்தை நம்ம கே சொல்கிறது கொஞ்சம் நம்ம தாண்டிட்டு நினைக்கலாம். அதை தாண்டிட்டு நினைக்கிறதில்ல, தாண்டிட்டோம். அது கொஞ்சம் பாருங்கள், வண்டி அதனால் இறக்கத்துல கொஞ்சம் சல்லுன்னு போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஊருக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆயிடுவோம், அவ்வளோதாங்க. அந்த வீடு நம்ம ஊர் பக்கம் வந்துட்டோம்னா நமக்கு பிரச்சனை கிடையாது. நம்ம சல்லுன்னு நம்ம பாட்டுக்கு நம்ம வீட்டுக்கு போயிட்டுருக்கலாம். பார்த்தா தெரியும் நமக்கு. இங்கே பாருங்கள், அந்த ரோடு போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த ஓரளவுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இந்த மாதிரி மண்ணெல்லாம் நம்ம கிரா கொஞ்சம் இது சொல்கிறது கேர்ஃபுல்லாக போகணும். ஏன்னா அந்த இடத்துல நம்ம பிரேக் அடித்து ஏதாவது ஒரு டர்ன் நம்ம வளைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், இழுத்து விட்ரும், அப்புறம் சரியான அடி விழுந்துடும். எங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தடுப்பு சுவர் போட்டிருக்காங்க. இருந்தாலும் இந்த ரோடு தான் சின்ன ரோடு தான், ஆனால் இருந்தாலும் இங்கே வந்து வளைவு சரியான வளைவுங்க. இந்த இடைப்பட்ட தூரத்தில் மட்டுமே வளைவு டக்கு டக்குன்னு வளைவு வந்துனே இருக்கும். அதாவது எஸ் ஷேப்லேயே இருக்கட்டும், அதாவது இந்த பின்னுக்கு ஷேப்லேயே இருக்கட்டும், அதாவது இந்த பெண்டு எப்படி சொல்கிறது, இப்படி இந்த நம்ம பைப்பு பெண்டெல்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி ஷேப்லாம் அங்கே ஒரு டேஞ்சரான ரோடு சொல்லலாம். வளைவு அந்த மாதிரி வளைவு இருக்கும். அந்த வளைவை தான் நம்ம கிராஸ் பண்ண போகிறோம். அதனால் அந்த வளைவு போகும்போது வண்டி வந்து ஸ்லோ பண்ணிடணும் நான்லாம் எப்பயுமே வந்து. ஏன்னா அஞ்சுலேயும் பத்தில் தான் வண்டி வேகத்துலேயே போகும். அந்த அளவுக்கு ஆனால் டேஞ்சரான ரோடு. ஏன்னா கொஞ்சம் எங்கேயாவது போய் நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் எங்கேயும் விட்டோம்னா போய் அந்த பக்கம் ரைட் ரைட் சைடு தான் போய் இறங்கணும், அந்த குழிக்குள்ளே தான் இறங்கணும். அந்த அளவுக்கு இங்கே பாருங்கள், இந்த ரோடு தான் நான் சொன்னது, அந்த வளைவு தான் பெண்டு தான் சொன்னது. அந்த பெண்டு தாண்டியாச்சு. ஏன்னா நைட் டைமில் தான் உங்களுக்கு அந்த பெண்டு அளவுக்கு அந்த இது வளைவு தெரியாது, அதனால் சொல்கிறேன். கண்டிப்பாக அங்கே பாருங்கள், நம்ம ஊருக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகிடும் பாருங்கள். இது ஒரு ஊருங்க, பார்த்தா தெரியும். பாருங்கள், ஏதோ ஒரே ஒரு அக்கா மட்டும் தான் வெளியே வராங்க அந்த இந்த டைமில். மற்றபடி இங்கே யாரும் இல்லை, சொல்கிற அளவுக்கு இங்கே யாரும் கிடையாது. இங்கே பாருங்கள், எல்லாம் இந்த கடை கடையெல்லாம் சாத்திட்டாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்கள், வெளியே உட்காந்து ஒரே துணி கடை மட்டும் தாங்க இருக்குது, ஒரே துணி கடை மட்டும் தாங்க இருக்குது இந்த டைமில். இங்கே ஒரு ஸ்பீடு பிரேக்கரு.
பார்த்தா தெரியும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஒரு விசேஷம் மாட்டேங்குது. லைட்டு பாருங்க ஜக ஜகன்னு எரியுது பார்த்துக்கோங்க. இங்கே ஒரு பெண்டு நம்ம கிராஸ் பண்ணிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்பீடு பிரேக்கர் வரும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் மாதிரி தெரியுதுங்க. அந்த ஸ்கூல் என்னன்னு தெரியல. ஆனால் பட் பாருங்கள், இந்த டைமில் பாருங்கள், இந்த ஊரில் வந்து யாருமே தென்படல. எங்கே பார்த்தாலும் லைட்டு மட்டும் தான் வெளிச்சம் எரியுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாம் டோருக்குன்னு எல்லாம் சாத்திட்டாங்க. அதாவது இந்த டைமில் வந்து ஆனால் இந்த டைமில் நம்ம ட்ராவல் பண்ண அந்த காட்டை வந்து கிராஸ் பண்ணி வந்தது பெரிய விஷயங்க. நானும் பயந்துகிட்டே வந்தேன், எப்படா நம்ம ஊருக்குள்ளே போவோம் போவோம் அப்படின்னு பயந்துகிட்டே வந்தேன். ஆனால் அந்த அளவுக்கு நான் ஸ்பீடு ஓட்டிகிட்டு வந்தேன். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ஓட்டிகிட்டு வந்தாலும் ஆனால் ஒரு நன்றி சொல்லி ஆகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அங்கே ரோடு கொஞ்சம் நல்லா இருந்ததுங்க. நல்லா இருந்தனால தான் ஏன்னா அவ்வளோ ஸ்பீடாக நானும் வந்தேன். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக நம்ம அவ்வளோ ஸ்பீடாக வந்திருக்க முடியாது. ஏன்னா அதுக்கு முன்னாடிலாம் அந்த ஒரு ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்திலாம் பார்த்திங்கன்னா அந்த ரோடு வந்து அந்த ஒரே ஒரு ரோடு, அதாவது இந்த காட்டுப்பகுதியில் இடையிலான ஒரு ரோடு பார்த்திங்கன்னா வெறும் மண் ரோடாக இருந்தது. வெறும் அங்கங்கே ஒரு குழி குழியாக இருக்கும். ஆனால் வண்டி அங்கேருந்து வரத்துக்கே இன்னும் வந்திருக்க மாட்டோமோ. நம்ம வந்து அங்கேருந்து வந்துறதுக்கே இன்னும் ஒரு மணி நேரம் பக்கம் பிடிச்சிருக்கும். கிட்டத்தட்ட அந்த இடைப்பட்ட தூரத்துலேயே நம்ம வரத்துக்கு இந்த ஊருக்கு வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பக்கம் ட்ராவல் ஆகிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ரோடு மோசமாச்சு. இப்போ தான் கொஞ்சம் எல்லாம் மக்கள் பார்வைக்கு கொஞ்சம் எல்லாம் போயிட்டு, அது இல்லாமல் கொஞ்சம் எல்லாம் அரசியல் சொல்கிறது சட்டத்துக்கெல்லாம் போயிட்டு எல்லாம் இது வந்ததுனால கொஞ்சம் ரோடெல்லாம் போட்டிருக்காங்க. அதாவது போக்குத்துறை அமைச்சர்கள்லாம் போகிறதுனால கொஞ்சம் அந்த ரோடு அகலப்படுத்திருக்காங்க. இன்னும் அகலப்படுறதுக்கு அந்த ரோடு சீக்கிரம் அகலப்படுறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லலாம்னா அந்த ஆயில் குடோன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ஆயில் குடோன் வந்ததுனால சில வண்டிகள்லாம் அந்த பக்கம் அந்த வழியாக போக வரத்துக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் ரோடை கொஞ்சம் இது பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். அதுவும் அந்த அந்த ஒரு விஷயம் சொல்லலாம். இங்கே பாருங்கள், நம்ம அவ்வளோதாங்க, நம்ம ஊர் பக்கம் வந்தாச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பக்கம் போயிட்டுருக்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், போகிற வழியில் பார்த்தீங்கன்னா எந்த இதுவுமே கிடையாது. எல்லாருமே உறங்கிட்டாங்க. அதாவது சொல்கிறது சாப்பிட்டு போட்டு எல்லாம் தூங்கிட்டாங்க. அதாவது வில்லேஜுங்கிறது இப்படி தாங்க. நைட்டில் டவுனில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான எப்படி சொல்கிறது பத்து மணி வரைக்கும் பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் முழிச்சிட்டே இருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு நடமாட்டம் ஆள் நடமாட்டம் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டைமில் கூட இங்கே எந்த ந மக்கள் வந்து வில்லேஜில்ங்கிறது வந்து யாருமே அவ்வளோத்துக்கு தென்பட மாட்டாங்க. எல்லாம் சாப்பிட்டு போட்டு அவங்கவுங்க அப்படியே சொல்கிறது கதவை சாத்தியே லாக் பண்ணிவிட்டு எல்லாம் படுத்துருவாங்க. அந்த விஷயம் தான் நம்ம நம்ம பார்த்துட்டு போயிட்டுருக்கோம் அப்படியே. ஆனால் இது ஒரு விஷயம் பேசக்கூடிய விஷயம் என்னென்னா அந்த காட்டு பகுதி தான் சொல்லி ஆகணுங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு டேஞ்சரான ரோடு சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம நைட்டில் வந்தது பெருசாக ஏதோ சாதிச்ச மாதிரி இருந்தது. ஏன்னா உயிரை கையில் பிடிச்சி வந்ததெல்லாம் சும்மாவா சொல்ல முடியும். ஐயப்பா, நானே இன்னும் பயந்துன்னு வந்தேங்க. அப்படியே ஏற்கனவே நடுங்கி வந்தேங்க. அந்த மாதிரி ஒரு ரோடு வாழ்க்கையிலே அந்த மாதிரி ஒரு ட்ராவல் பண்ணியிருக்க மாட்டேன். ஆனால் இப்போ தான் அந்த மாதிரி ஒரு ட்ராவல் பண்ணதுனால சாமி எனக்கு ஒரு ஒரு திரில்லிங்கான ஒரு பயணம் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பயம் பிடிச்சிட்டு ஒரு எப்படா அந்த வீடு நம்ம நம்ம ஊருக்கு போவோம், இந்த இந்த எப்படி சொல்கிறது மலைப்பாதை அந்த இதுலேருந்து ஃபாரஸ்ட்லேருந்து டேஞ்சரான ரோடு, அதாவது அபாயகரமான ரோடு, அது இல்லாமல் இன்னொன்று கோஸ்ட் நிறைந்த ரோடு, நிறையா கொஞ்சம் சம்பவம்லாம் நடந்திருக்க ரோடுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த ரோடை பற்றி பேசணும்னா பேசிகிட்டே போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கட்டுரை எழுதலாம். கட்டுரை கூட பத்தாது பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு இருந்தது.
ஆனால் அவ்வளோ கிராஸ் பண்ணி வந்தாலும் பெரிய விஷயம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எதிர் வ லைட் வெளிச்சம் ரொம்ப பிரைட் அடிக்கிறதுனால தெரியுதில்ல நமக்கு, அடுத்த வண்டி எங்கே முன்னாடி வர்றது நமக்கு தெரியுது கிடையாது. அதனால் கண்டிப்பாக அந்த மாதிரி வெயில் வெளிச்சங்கிறத நம்ம சொல்கிறது நேரத்தை தடுக்க முடியுமா என்னன்னு தெரில. இங்கே பாருங்க, அதான் நம்ம ஊருக்கு வந்தாச்சுங்க. இங்கே பார்த்தா தெரியும், இதுதான் எங்கள் ஊர். எங்கள் ஊர் தாண்டி கிளம்பிட்டுருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye friends.